பணிபுரிந்து வரும் அருணாச்சலம் வழக்கு தொடர்பாக வந்த ஒருவரிடம் 1000 ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். அவர் பணம் தர மறுக்கவே காவல் நிலையம் வெளியில் அவரின் சட்டை காலரை பிடித்து காவல்துறை உதவி ஆய்வாளர் அருணாச்சலம் அத்துமீறி நடந்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நாங்களும் கஷ்டப்பட்டவங்க தான். எங்களுக்கு இல்லை, ஓப்பனாக சொல்லியிருந்தேன். இந்த பாடி அடக்கம் பண்ணதுக்கு 1000 ரூபா ஆகும்.
இல்லை சார், நான் வந்து உண்மையிலேயே ஃப்ராங்காக தப்பு பண்ணியிருந்தா தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லிடுவேன்.
ஏது அவனை கூப்பிட்டு அந்த பையனை நான் இப்போ விசாரிச்சுட்டு வந்தேன்.
இந்த அடிச்ச
அந்த பையனை நீ அடிக்கல?
நான் அடிக்கலை, அடிக்கிறதுக்காக நான் அவனை வந்து பிளான் பண்ணி செய்யறேன் சார்.
ஆ,
அது எதர்ச்சியாக தான் பட்டுச்சு அவனுக்கு.
தூக்கி நீ தானே எரிஞ்சது.
எரிஞ்சது உண்மைதான் சார், வெளியே தூக்கி வீசினது தான்.
ஆ, அதான் அதான் இது ஏதோ இப்போ உங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற முறையில் போறீங்க.
உண்மையிலே அதான் சார். அதனால அவனும் கம்ப்ளைண்ட் வந்து இது பண்ணல.
அதனால அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வரேன். இந்த இதுக்கு உள்ளது ஒரு 1000 ரூபா நீங்கள் ரெடி பண்ணுவீங்க வந்துட்டு.
சாரி சார், ரெடி பண்ண முடியாது சார். அதான் ப்ராப்ளம் இல்லையா, அப்புறம் என்ன எனக்கு? இல்லை இல்லை, உட்கார முடியாது. அட்வொகேட் வருவாப்புல பார்த்துக்கிட்டு
அட்வொகேட் வரது அப்புறம்
சார்.
சார் கை நீட்டாதீங்க சார்.
உள்ள போ,
கை நீட்டதெல்லாம் வச்சுட்டாங்க.
ஆமா சார்.
உள்ள போனி மொத
சார்
அவனும் சாதாரண ஆளு
நீ உள்ள போயா.
சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தவனே
நான் சொல்லுவேன், நான்
தொழில் பண்ணி சம்பாத்தியம் பண்ணி.
வேண்டான்ட்டாங்கல்ல சார்.
சொல்லுவையா?
கம்ப்ளைண்ட்
இல்லை இல்லை, கம்ப்ளைண்ட்
ஏய்,
கொடுத்தவன் வாபஸ் பண்ணியாச்சு, நீங்க எதுக்கு
கொடுத்தவங்க
நான் சொல்லும் போது நீ உள்ள போ,
சார் கோபப்படுறீங்க?
நீ இந்த செல்லப்படி
சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் வாபஸ்
போ உள்ள போ,
ஏய் சார், வாபஸ் வாங்கியாச்சு.
பண்ணியாச்சு சார், நீங்க எதுக்கு சார்?
நீங்க 1000 ரூபாய்க்கிங்க.
உள்ள போயா.
சார் சார் நீங்க இப்படி அனாவசியமா பிடிக்கிறது தப்பு
விடுங்க சார்,
போடா
சார்,
உள்ள போக முடியாது சார்.
உள்ள.
என்ன அடிக்கிறதுக்கா?
தப்பு சார். சார் சார்
ஏ உள்ள போ. இவ்வளவு நேரம் யார் அடிச்சா?
உள்ள போக முடியாது.
விடுங்க சார், இதெல்லாம்
துட்டு சார்.
அவன் வரணுமா?
நல்லா இல்ல சார்.
அதெல்லாம் எவ்வளவு வரணும்?
யார் வரணும்?
அவன் கூட ஸ்டவ் வச்சான் பத்தியா?
அவன் தான் வாபஸ்
அதெல்லாம் ஒரு தான்
சரி,
பண்ணியாச்சுன்னு எழுதி கொடுத்தாச்சா சார்?
காசை கேஸை வாபஸ் வாங்கிட்டான்.
சார் போலீஸ்ல ஒரு அளவு தான் சார், இப்படி எல்லாம் பண்ணாதீங்க சார்.
இவன் வாபஸ் வாங்கல.
1000 ரூபாய் பணத்துக்காண்டி நீங்க என்னெல்லாம் செய்யுங்க சார்.
சார்
போங்க.
சார் இப்படி இருக்காதீங்க சார், ஒரு அதிகாரியா இருந்துட்டு.
அதெல்லாம் முடியாது சார்.
இல்ல வேண்டாம் சார். சார் பொறுமை தான் சார்.
எப்படி எல்லாம் வந்து உள்ள அடிக்கிறதுக்கா?
இதுக்காக வர்ற போறவங்க எல்லாம் ரூபா கேட்பீங்க.
ஸ்டேஷன்ல ரூபா கேட்டு 1000 ரூபா, நான் எவனோ ஒருத்தன் செத்து கிடக்கானா, நான் 1000 ரூபா கொடுக்கணுமா?